சார் வணக்கம் சார். நான் பிரகாஷ் தியாகராஜன் பேசுகிறேங்க சார். நாமக்கல் மாவட்டத்திலேருந்து. ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறேங்க சார். நீங்கள் வந்து நம்மளோட நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடும் குரூப்லேயும் சரி, வெளியில் மீட்டிங்லேயும் சரி, இந்த மீன் அமிலத்தை வந்து நிறையா சொல்லியிருக்கீங்க சார். அதாவது ஒரு நெல் வயலில் வந்து ஒரு சாணி குப்பையோட 2 லிட்டர் மீன் அமிலம், 2 லிட்டர் அசோஸ்பைலம், விரிடி இதெல்லாம் கலந்து மேம்படுத்தி வயலில் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் விளைச்சல் அப்படின்னு சொல்லி அதை ரிசல்ட்டை வந்து நான் இமேஜின் பண்ணி ரொம்ப ரசிச்சிருக்கேங்க சார். அதனால் என்னோடய பயிர்னு பார்த்தீங்கன்னா மிளகு தாங்க சார். சமவெளி தான் இது நம்ம இருக்கிற இடம். இதில் வந்து மரங்களும் கிளறு செடியாகவும் இருக்குது. இதில் வந்து மிளகு ஏற்றிருக்கேங்க சார். இது வந்து ஒரு 6 மாதம் வந்து ஒரு ஆவரேஜான பராமரிப்பில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, மீன் அமிலத்தை வந்து ஒரு 200 லிட்டர் தயார் பண்ணிவிட்டு இதை வந்து வயல் முழுக்க ரெகுலராக வாரம் 1 லிட்டர் போய்கிட்டே இருந்ததுங்க சார். அப்போ வந்து நமக்கு என்ன ஆச்சுனாக்கா, சாணி குப்பையும் சூடோமோனாஸும் கலந்து தான் வந்து மிளகை நடுவோம். மிளகுல வந்து வேரல்கள் தவிர்க்க முடியாததுங்கிறதுனால அந்த சூடோமோனாஸை வந்து கலந்து தான் சார் நடுவோம். நம்ம இதில் மீன் அமிலம் போகும்போது என்னாச்சு அப்படின்னாக்கா, அந்த நம்ம மூடாக்கெல்லாம் போடும்போது மேல் மண்ணுடைய சர்ஃபேஸ்க்கே மண்புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சுது. அந்த இலைகளை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுது. சாணி குப்பையும் சாப்பிட்ருக்கோம் சார். வந்து அது எல்லாமே நமக்கு வெர்மி கம்போஸ்டாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே கிடைக்கிதுங்க சார். இது வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மிளகு பொதுவாக 3வது வருஷத்தில் தான் காய்ப்பு ஆரம்பிக்கும். கொடி மிளகு, நம்ம பேசுகிறது எல்லாமே கொடி மிளகு தான் சார். கொடி மிளகு பார்த்தீங்கன்னா 3வது வருஷம் தான் காய்ப்பு ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சோடனேயே வந்து நல்லா காய் பிஞ்சு இறங்குனதை கண்கூடாக பார்த்தோம் சார். வந்துட்டு இறங்க ஆரம்பிச்சது. தொடர்ச்சியாக வந்து பிஞ்சு இறங்கிக்கிட்டே இருந்ததுங்க சார். ஒரு கட்டத்தில் பார்த்தாக்கா அதாவது எண்ணவே முடியாத அளவுக்கு ஏராளமான பிஞ்சுகள் சார். இது 3வது வருஷ மகசூல் வந்து முதல் வருடத்திலேயே காய்க்கும் போது நமக்கு 3வது வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து 1/2 கிலோ அந்த அளவில் தான் சார் காய்ப்பு இருக்கும். நமக்கு இந்த பராமரிப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணும்போது 3வது வருஷத்தில் ஒரு 5 கிலோ பச்சை மிளகெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் மிகப்பெரிய சாதனையாக தான் சார் பார்க்கலாம். அந்த அந்த மாதிரி காய்ப்புங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சாதனை தான். ரெண்டாவது, இப்போ வச்சு 6 மாதமான மிளகு கொடியெல்லாம் 8 அடி போயிருந்தது. 8 அடி போய் அதில் 7 பிஞ்சு இறங்கியிருக்குங்க சார். இத்தனைக்கும் அது கொடி மிளகு தான். கொடி மிளகு 3வது வருஷம் காய்ப்பு 6 மாதத்துலேயே அது வருதுங்கும்போது பேர் அற்புதம் சார், சாதனை தான். மீன் அமிலம் வந்து நமக்கு அவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு சார் நம்மளோட தோட்டத்தில். நம்ம மீன் அமிலத்தை வந்து வாரம் 1 லிட்டர்னு ரெகுலராக போகுது. அதில் நம்ம இந்த வேர் அழுகல்ங்கிறது தவிர்க்க முடியாது. அதனால் அதில் விரிடி கொடுக்குறோம், அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொஞ்சம் கொடுக்குறோம், ஹியூமிக் கொஞ்சம் கொடுக்குறோம். இதெல்லாம் சின்ன அளவு தான்.
மற்றபடி நம்ம அதிகமாக கொடுக்கறதுன்னு பார்த்தா மீன் அமிலம். மீன் அமிலம்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 200 லிட்டர் தயார் பண்ண வெறும் 5000த்துலேருந்து ஒரு 6000 ரூபாய் தான் சார் செலவு பிடிக்குது. 6000 ரூபாய் இப்போ ஒரு ஏக்கர்னு எடுத்துக்கிட்டோம்னா வாரம் 1 லிட்டர் அப்படின்னா வருஷத்துக்கே வந்து நமக்கு 48 லிட்டர் ஒரு 2500 ரூபாய் தான் செலவு. 2500 ரூபாய் செலவில் வந்து மிகச்சிறந்த அறுவடையை வந்து பிரமாதமான எடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை என்னோட தோட்டத்தில் வந்திருக்குங்க சார். நீங்கள் எந்த சயின்டிஸ்ட்டை யாரை வேணாலும் கூப்பிட்டு வெரிஃபை பண்ணிக்கலாங்க சார். 5 மாதம் தான் ஆயிருக்கு மிளகு கொடி. அதில் வந்து ஒரு திரி இறங்கியிருக்கு. இன்னொன்றுல 6 மாதம் ஆன மிளகு கொடி, அதில் பார்த்தீங்கன்னா 7 திரி இறங்கியிருக்குங்க சார். செம்மையாக இருக்குங்க சார். தோட்டம் வந்து நம்ம நல்லா, அதாவது நிறைய உரங்களை வந்து நான் ஒரு தோட்டத்தில் பார்க்கும்போது 13 ஏக்கர் தென்னந்தோப்பு, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 70,000 80,000த்துக்கு உரங்களை வாங்கி கொட்டுறாங்க. கடல் பாசி உரம்னு சொல்லிட்டு நிறைய போடுறாங்க. நம்ம வந்து ஒரு லிமிட்டடாக வந்து செலவு பண்ணும்போது இதை மீனமிலத்தை கையில் எடுக்கும்போது நல்ல பலன்கள் இருக்குது, நல்ல மகசூல் இருக்குங்கிறது கண் கூட தெரியுதுங்க சார். வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க சார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க சார். நன்றிங்க சார். சார் வணக்கம் சார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சார். நான் வந்து பொறியாளராக வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க சார். நல்ல சேலரியிலேயே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு இந்த கொரோனாவிலேருந்து வந்து தான் விவசாயம் வந்து பேக்ரவுண்டே கிடையாதுங்க சார் நமக்கு. ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய வழிகாட்டுதல் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்ததுங்க சார். வந்துட்டு ஃபீல்டில் வந்து இன்டெப்த் நாலேஜ் உங்களுக்கு அது வந்து உங்களுடைய வழிகாட்டுதலை நம்ம எடுத்துக்கிட்டோம் சார். அதில் வந்து எடுத்து பண்ணணும் வந்து அதில் தான் நர்சரியும் வச்சுருந்தோங்க சார். அதுக்கும் மீன் அமிலம் தேவைப்படுமே, நான் அதிகமாக ப்ரொடக்ஷன் எடுத்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து மீன் அமிலத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க சார். இதை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள், பிரிட்டோ சார்லாம் பேசியிருக்காருன்னு சொல்லி உங்களோட வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க சார். நான் நீங்கள் ஒரு ஸ்டேஜில் சொன்னீங்க மீன் அமிலத்தை எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன் முடியலன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? அதையும் வந்து எக்கச்சக்கமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க சார். பாருங்கள் சார் சொல்லியிருக்காரு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லைங்க சார் மீன் அமிலம் உற்பத்தி பண்ணுறதுக்கு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேனாக்கா 100 லிட்டர் எடுத்துக்கங்க, 50 லிட்டர் எடுத்துக்கோங்க, அப்போ 100 லிட்டர் எடுத்துக்கிட்டால் வந்து 6000 ரூபாய் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணினேங்க சார். அதுவே ரொம்ப அதிகமான விலையாக தான் நான் பார்த்தேங்க சார். நல்ல லாபமாக இருக்குன்னு அதையும் பண்ண ஆரம்பித்தேன். வந்து 50 லிட்டர் 3000 ரூபாய், அப்படி 60 ரூபா கணக்குங்கிறது எனக்கும் நல்ல லாபமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அதை ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களே உற்பத்தி பண்ணுறதுக்கும் நம்ம சொல்லி கொடுத்தோங்க சார். இப்படி பண்ணுங்க நல்லா இருக்குன்னு. அதுவும் உங்களோட வழிகாட்டுதல் தாங்க சார். நீங்கள் வந்து கெட்டு போகிறதுக்கு முன்னாடி சர்க்கரையோட கலந்துடணும், சர்க்கரையை கடைக்கு எடுத்துகிட்டு போயிடணும், வந்துட்டு ஈ மொய்க்கக்கூடாது, புழுக்கள் விழுகும், முக்கால் அளவுக்கு தான் வந்து அந்த மாதிரியான ரொம்ப மைன்யூட்டான தொழில்நுட்பங்களை எல்லாமே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணேங்க சார். வந்து ரொம்ப உற்சாகமாக போயிட்டுருக்குங்க சார். ரொம்ப மகிழ்ச்சி. வந்து அப்புறமேட்டு மிளகுல வந்து சமவெளிக்கு ஏற்ற ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க சார். அதையும் வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணாங்க சார். என்னென்னா, நீங்கள் பார்த்துருந்தீங்க இல்லையா வீடியோவில், ஒரு 4.5 அடியில் தான் கிளைகள் ஆரம்பிக்குது. அந்த கிளைகளில் தான் வந்து நமக்கு வந்து ஸ்பைக் வரும், அந்த திரி மிளகு திரி வரும். அப்போ வந்து நமக்கு பொதுவாகவே மிளகு மலைப்பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா 4 அடி 5 அடி உயரத்துக்கு காய்களே இருக்காது. வரக்கூடிய எதிர்வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா மேன் பவர் ஸ்கேர்சிட்டிங்கிறத தவிர்க்க இயலாது. அதனால் வந்து பொள்ளாச்சியில எல்லாம் பெரும் சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க சார். அதனால் வந்து அவங்க என்ன ப்ரிஃபரன்ஸ்னால் 5 அடியிலே காய்ச்சிடணும்னு சொல்லி புஷ் பெப்பருக்கு போகிறாங்க. புஷ் பெப்பருங்கிறது முழுக்க முழுக்க ஃப்ராடாக தாங்க சார் நம்ம பார்க்குறோம். அது வந்து ஸ்பைக்லேருந்து எடுக்கிறாங்க. ஸ்பைக்குங்கிறது அந்த கிளைகள்ங்கிறது வருஷத்துக்கு ஒரு இலை 2 இலை அதிகபட்சமாக 3 இலை விடும். அதை வந்து ப்ரொபகேட் பண்ணி நம்ம பிளான்டிங் பண்ணும்போது வளர்ச்சி ரொம்ப மெதுவாக இருக்குங்க சார். கமர்ஷியலாக அது சக்ஸஸ் கிடையாது, நல்ல ஈல்டும் வராதுங்க சார். அதை வந்து ஒரு கவர்ச்சிகரமாக இருக்குது, அதை ஏமாற்றி வித்துடுறாங்க. நம்ம அதுக்கு சொல்யூஷனாக வந்து என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, மிளகு கொடியை ஏற்றி விட்டு கிளைகள் அடிக்கும்போது கிரவுண்டு லெவல்லேருந்து ஒரு 1.5 அடி 1 அடி உயரத்தில் இறக்கி விட்டோம் அப்படின்னாக்கா கீழே இருந்தே காய்ப்புக்கு வழிவகுக்கும். ரெண்டாவது 5 அடி போனதுக்கப்புறம் நீங்கள் அந்த இன்னொரு பெரிய ஒரு மாதம் 1 வருடம் 3 மாதமான கொடியில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறையா வந்து ரன்னர், அதாவது ஓடு தண்டு நிறையா உருவாகிருக்குங்க சார். படர் தண்டில் வந்து ஓடாது, மெதுவாக ஒவ்வொரு இலையாக வரும். ஓடு தண்டு சீக்கிரமாக மேலே கொடி படர்ந்துருங்க சார். அந்த ஓடு தண்டு நிறைய டெவலப் ஆகுது. அதை தொடர்ச்சியாக கிள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா 5 அடி உயரத்தில் வந்து கீழே வந்து புஷ்ஷாகவே வந்து வர ஆரம்பிச்சிருதுங்க சார். அது வந்து நமக்கு ஒரு 6 அடி 7 அடி உயரத்துலேயே அந்த மிளகு கொடியை வந்து பராமரிச்சிட முடியுது. நம்ம தொடர்ச்சியாக அந்த ரன்னரை வந்து கிள்ளி விடும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் அந்த ரன்னர் முற்றும் ஸ்டாப் ஆயிடுதுங்க சார். அப்போ லேட்ரல் தான் டெவலப் ஆகுது அதிகமாக, கிளைகள் தான் படர ஆரம்பிக்குது. அந்த கிளைகள்லேருந்து ஓடு தண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க சார். நம்ம வந்து ஒரு இடத்துல பார்த்தோம், ஒரு தோட்டத்தில் தேனி மாவட்டத்திலங்க சார், அது வந்து கண்டமனூருங்கிற கிராமத்தில் ஒரு தோட்டத்தில் தென்னந்தோப்புங்க சார். அதில் வேலிக்கல் இருக்குது. அந்த வேலிக்கல் வந்து அந்த ஃபென்சிங்க்கு வைக்கிற கல் 5 அடி உயரங்க சார். அந்த 5 அடி உயரத்துலேயே கொடி மிளகை ஏற்றிருக்காங்க, அதுலேயே தான் சுற்றிட்டு இருக்குது. அப்போ வந்து அவங்களுக்கு அதை சரியாக பராமரிக்க தெரில. நம்ம சொல்லி கொடுத்தோம், அந்த ரன்னரை கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கிளைகள் அடிக்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா உள்ள மிளகு இருக்குது, உள் மிளகு வருது, அது தொலைவி தொலைவி பறிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும்னு சொல்லி கொடுத்தோங்க சார்.
வந்து அதாவது நம்ம இந்த தொழில்நுட்பம் என்னென்னா, செடி மிளகா வாங்க வேண்டியதில்லை. செடியையே வந்து அதாவது கொடி மிளகையே செடியாக மாற்றிட முடியும் நம்மளுடைய பராமரிப்பில். கொடி வந்து மேலே கிளைகள் அடிக்கும்போது அதை கீழே இழுத்து விட்டோம்னாக்கா திரும்ப கிளைகள் அடிச்சுக்கிட்டே மேலே போகும். ஒரு 5 அடி உயரத்தில் நம்ம வந்து அந்த ரன்னரை வந்து கிள்ளி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கிளைகளாகவே வர ஆரம்பிச்சிடும். அது ஒரே வருஷத்தில் நல்லா வந்து படர்ந்துடும். நமக்கு அதை வந்து மணிகளை வந்து அந்த மிளகை வந்து தொடர்ச்சியாக பறிச்சு விட்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கா 3வது வருஷம் அறுவடை விட்டோம்னா 4-5 கிலோங்கிறதெல்லாம் சாதாரணமாக இருக்கும். நம்ம 10 அடி உயரத்தில் வளர்த்தும் போது 10லேருந்து 15 கிலோங்கிறது மகசூல் எடுக்கிற மகசூலுங்க சார். ஃபார்மர் அறுவடை செஞ்சிட்டு இருக்கிற மகசூல் 15 கிலோங்கிறதெல்லாம் வந்து அதிகமான மகசூலுங்க சார். ரெண்டாவது, புஷ் பேப்பரில் அதிகமாக பயிரிடுறாங்க, அதிக செலவு பிடிக்குது. நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு மிஞ்சி போனால் ஒரு 300 வைக்கலாம், இல்லை 200 வைக்கலாம், அதிகபட்சமாக 300 வைக்கலாங்க சார். அப்போ வந்து அந்த 300லேயே நல்லா காய்ப்பாக இருக்கும். ஆயிரக்கணக்கில் வச்சுக்கிட்டு அதுக்கு நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கிறத விட இது வந்து ஒரு ஏக்கருக்கு மிளகு பயிர்னு போனோம்னாக்கா ஒரு 25,000 ரூபாய் செலவாகும் சார். அதுலேயே வந்து மகசூல் வரைக்கும் வந்து மீன் மிளகு ஒரு 5,000 போது ஒரு 30,000 ரூபாயில் மிளகு மகசூலையே எடுத்துட முடியுங்க sir. Sir good morning sir. Sir இது மிளகு கொடி தேக்கு மரத்தில் ஏற்றிருக்கோம். இது வந்து 1 வருடம் 3 மாதமான கொடி தாங்க சார். இதுக்கு வந்து நல்ல ஃபீட் அப்படின்னா அது மீனமிலம் தாங்க சார். இங்கே பாருங்கள், இது வந்து 15 அடி உயரத்துக்கு கொடி ஏறி இருக்குது. லேட்ரல்லாம் டெவலப் ஆயிருந்துச்சு. காய் எடுக்க ஆரம்பித்தது கிள்ளி விட்டுட்டோங்க சார். இந்த லேட்ரலில் காய் பிடிக்கும், இதில் எல்லாம் கிள்ளி விட்டுட்டோம். இது நல்லாவே வந்து க்ரௌத்துங்க சார். இது வந்து ஒரு வருஷம் 3 மாதம், அதிகபட்சம் போனால் 4 மாதம் தாங்க சார் இருக்கும். நல்ல வளர்ச்சிங்க சார். சார் இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 3 மாதமான கொடி. இதில் பார்த்தீங்கன்னா இதில் மிளகு திரி எடுத்திருக்குங்க சார். இங்கே பாருங்கள், இதில் வந்து இது திரி தாங்க சார் மிளகு. இது திரி தான் மிளகு திரி. இங்கே பாருங்கள், இது மிளகு திரி தாங்க சார். இது மிளகு திரி. இந்த இடத்துக்கிட்ட மிளகு திரி, இங்கே மிளகு திரிங்க சார். இந்த இடத்துக்கிட்ட திரி, இங்கே திரி, இந்த இடத்துக்கிட்ட திரி, இங்கே திரிங்க சார். நமக்கு இன்னும் 8ல் ஏராளமாக திரி எடுத்துருக்குங்க சார். இது வந்து கவுண்ட்லெஸ்ஸுங்க சார். இது வந்து லாங் ஷாட்டில் காட்டுறாங்க சார். இது வந்து நல்ல ஒரு மிளகு இதாகவே வந்திருக்குங்க சார். அப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கிளர்சடியாவில் ஏற்றிருக்கோம்.
வந்து இது வந்து நான் 5 மாதம் ஆன மிளகு கொடிங்க சார். நாம் வந்து இதுக்கு வந்து ஒரு ஆவரேஜான பராமரிப்பு கொடுத்து மீன் அமிலம் மட்டும்தாங்க சார் போச்சு. இதில் பாருங்கள், ஸ்பைக் எடுத்திருக்கு மிளகு திரி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வெயில் அதிகமாக அடிக்கிறனால கொஞ்சம் துவண்டு போயிருக்குங்க சார் செடி. இது வந்து மிளகு கொடிங்க சார். ஒரு 4.5 அடி உயரத்துக்கு வந்து எதுவுமே கிளைகள் இல்லை. இதுக்கு மேலே கிளைகள் அடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு திரி பாருங்கள். இதில் தான் 7 திரி எடுத்திருக்குன்னு சொல்லியிருந்தேங்க சார். இதுவும் திரி தான். இது திரி தான், மிளகு திரி. இதுவும் திரி தான். இது திரி தாங்க சார். சுற்றி சுற்றி எடுத்திருக்கு. மேலே இது திரி தாங்க சார். நல்லா எடுத்திருக்கேங்க சார். இதை வந்து 5 மாதம் ஆனது தாங்க சார். அப்புறமேட்டு இது வந்து காஃபிங்க சார். டிஎக்ஸ்ஆர் வியட்நாம் வெரைட்டின்ட்டு. இது வந்து 1.5 வருஷம் தாங்க சார் ஆச்சு. செடி பூரா நல்லா பூ எடுத்திருந்ததுங்க சார். இதில் பாருங்கள், நல்லா பிஞ்சு இறங்கியிருக்குங்க சார். சமவெளியில் பொதுவாக எல்லா வறட்சியிலையும் காஃபி நல்லா வருதுங்க சார். இது ஃபுல்லாகவே வந்து நல்லா திரி இறங்கியிருக்குங்க. இது பிஞ்சு இறங்குதுங்க சார். காஃபி செடிங்க சார். நன்றிங்க சார்.